Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அருமையான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபேனில் ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளை வந்து லைட்டாக படப்படன்னு வெடிக்கும், அதளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துகிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தேங்காயை பீசஸாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் வறுபட்டுருச்சு, ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். இப்போது அதே கடாயில் பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம், 3/4 கப்பு வெல்லத்துக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். நீங்கள் வெல்லத்துக்கு பதுவாக நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேறொரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு மறுபடியும் வந்து நம்ம இதே கடாய்க்கு மாற்றிக்கலாம். ஏன்னா மண் தூசெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக வெல்லமாக இருந்தால் நீங்கள் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்ச எள்ளை சேர்த்துக்குவோம். பிஞ்சு போல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து ஏலக்காய் வந்து ஏலக்காயோட விதைகளை நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஏலக்காய் கூட தட்டி சேர்த்துக்குங்க. தோலை எடுத்துகிட்டு விதைகள் மட்டும் நான் சேர்த்துருக்குறேன். இப்போது நம்ம வறுத்து வச்ச தேங்காயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கலாம். நான் வந்து வீட்லேயே ரெடி பண்ண பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம். நீங்கள் ஒரு கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் வெல்லம், 2 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா இதோட மெஷர்மெண்ட் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் எள் தேங்காய் எல்லாம் உங்கள் விருப்பம்தான், அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், குறைவாகவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திரண்டு வருது. இது போல் திரண்டு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம அரிசி இதுக்குன்னு ஊற வச்சு அரைக்கவெல்லாம் தேவையில்லை. ஈஸியாக கிடைக்கக்கூடிய கடைகளில் கிடைக்கக்கூடிய இடியாப்ப மாவு இல்லை பச்சரிசி மாவு இல்லை வீட்டிலையே ரெடி பண்ணக்கூடிய மாவு இருந்தால் இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக பிடிக்கொழுக்கட்டை செஞ்சிடலாங்க. பாருங்கள், நல்லாவே திரண்டு வந்துருச்சு. நல்லா வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு திரண்டு வரணும். அது வரைக்கும் அடுப்பு வந்து கண்டிப்பாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டிங்கனாலே நல்லா உங்களுக்கு திரண்டு வந்துடும். பாருங்கள், கையில் வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடலாம்.
பாருங்கள், 10 நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனி நம்ம பிடி கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். நல்லாவே சூப்பராகவே நல்லா பக்குவமாக இருக்குது. இதை எடுத்து நம்ம பிடி கொழுக்கட்டையாவோ அல்லது உருண்டையாவோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் பிடிச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பிடி கொழுக்கட்டையாக தான் பிடிக்க போகிறேன். பாருங்கள், இது போல் பிடிச்சு நம்ம விரலால் நாம்பி எடுத்தோம்னா அருமையான பிடி கொழுக்கட்டை ரெடி. அவ்வளோதாங்க, பிடி கொழுக்கட்டை ஷேப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் நான் வந்து எல்லா பிடி கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ அடுப்பில் வந்து நம்ம இட்லி பானையை சூடு பண்ணிவிட்டு மேலே வந்து தட்டில் துணியை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த கொழுக்கட்டை மாவுகளை வச்சிடலாங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வேக விட்டிங்கன்னா போதும். ஏற்கனவே நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் தான் அரிசி மாவு போட்டு வேக வச்சுருக்குறோம். அதனால் 5 நிமிஷம் ஆவியில் வெந்தால் போதுங்க. பாருங்கள், அவ்வளோதான். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருவோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இப்படி நீங்கள் ஈஸியாக எளிமையாக சூப்பராக வந்து பிடி கொழுக்கட்டை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், 5 நிமிஷம் கழிச்சா சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம குட்டீஸுக பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடியது. இந்த தேங்காய் வந்து சாப்பிடும்போது கடிபடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், உள்ள எல்லாமே ரொம்ப சாஃப்டாகவே வந்திருக்கு. Thank you for வாட்சிங்.